ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சீரியஸான இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஆக்சுவலி முக்கால்வாசி பேர் நம்ம வந்து நம்ம இந்த ஜென்ரேஷனில் உள்ளவங்க வந்து என்ன வந்து ஒரு ஆஸ்பிரேஷன் வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னா, முக்கால்வாசி வந்து ஃபாரின் போகணும், அங்கே வந்து படிக்கணும், படிச்சுட்டு வந்து இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான நினைப்பெல்லாம் நிறையா பேருக்கு இருக்கும். போய் படிக்கிறதா இருக்கட்டும், சில பேர் அப்ராடில் செட்டில் ஆகணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க ரீசெண்டாக. ஸோ இந்த மாதிரி வந்து குளோபலைசேஷன் ஆனதுக்கப்புறமே வந்து நிறையா வந்து படிப்புக்கும் வேலைக்கும் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ பட் இப்போ வந்து என்னென்னா, இது எல்லாமே ஒரு மாதிரி நார்மலாக தான் இருந்தது. பட் இப்போ என்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக பார்க்கலாம். நிறையா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வீசாக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு அப்புறம் வந்து லாஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து ட்ரம்ப் அண்ட் எலன் மாஸ்க் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து நிறையா ஆக்ஷன்ஸ் வந்து நடுவில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். பட் இப்போ என்னென்னா, ரீசெண்டாக அந்த ட்ரம்ப் வந்து எலன் மாஸ்க் கொடுத்த போஸ்டிங்லேருந்து வந்து அதாவது ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து விலகுன மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து ஸ்பெக்குலேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதையும் பற்றி வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி யூஎஸ் எம்பசி சைட்லேருந்து வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வீசா இன்டர்வியூக்கு காத்திருக்கிறவங்களுக்கு சிலருக்கு வந்து தற்காலிகமாக ரிஜெக்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சமூக ஊடகம், அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், த்ரெட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் போட்ட மீம்ஸோ இல்லை ஸ்டேட்டஸ், ஈவன் பண்ணுற பேஜஸ் கூட என்ன நீங்கள் என்ன மாதிரியான சோஷியல் சைட்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருந்தாலுமே அதை எல்லாமே அனலைஸ் பண்ணி உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, என்ன வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப நுண்ணிப்பாக வந்து கவனிப்பாங்க இனிமேல். இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 2020ல் வந்து யூஎஸை பற்றி ஏதோ ஒரு எஸ் ட்ராஷ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அவங்க வந்து வீசா வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ இதோட மட்டும் கிடையாது, சைனா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏற்கனவே வந்து அங்கே சைனா சைடில் வந்து யூஎஸ் அண்ட் சைனா வந்து பிக் அதாவது ஒரே லெவலில் இருக்கிறனால சைனா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் வந்து ரொம்பவே ப்ராப்ளம்ஸ் அதிகம். Because அவங்க வந்து சாட் ஜிபிடிக்கு ஈக்குவலாக வந்து ஒரு பாட் வந்து கொண்டு வந்தாங்கல்ல. ஸோ அதனாலேயே வந்து அவங்களுக்கு ரொம்ப வந்து கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு. டெக் ரிலேட்டடாக படிப்புகளுக்கு வந்து அப்ளை பண்ணுற சைனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வீசா ரத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு வந்து டேட்டாஸ் கொடுக்குறாங்களோ அப்படின்ற சந்தேகமும் வந்து அங்கே இருக்குது போல். அண்டு சொல்லப்போனால் வந்து சர்வதேச மாணவர்கள் எல்லாருமே வந்து பயந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஹார்வர்ட், எம்ஐடி எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் வந்து சீன மாணவர்கள் தான் வந்து டாப்பர்ஸாக இருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்தை வந்து யார் வந்து அந்த பிளேஸை ஃபில் பண்ண போகிறா, அந்த குவாலிட்டியை திருப்பி பில்ட் பண்ண போகிறா அப்படின்றது வந்து ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. அண்ட் ஆல்சோ இப்போ வந்து எலன் மாஸ்க் இவர் வந்து கவர்மெண்ட் பாலிசி அட்வைசராக இருந்திருக்காரு. ஆனால் ட்ரம்ப் ஒரு புதிய வரி மசோதா வெளியிட்டு பணக்காரங்களுக்கு டேக்ஸ் கட் பண்ணலாம் அப்படின்றது சொன்னார். இதுக்கு எதிராக எலன் மாஸ்க் வந்து ஓப்பனாகவே போஸ்ட் போட்டார், this bill is not fair அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நிமிஷம் எலன் மஸ்க் வந்து சொல்லிட்டாரு, நான் அரசாங்க அட்வைசரி பொசிஷன்லேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் சும்மா இல்லை, அவர் பல நிறுவனங்களுக்கு கவர்மெண்ட் சப்சைடி வாங்கி கொடுத்தவர் அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இப்படி ஒரு பிக் பர்சனாலிட்டிஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுகிறது வந்து நம்ம போல் யாரால் வந்து பாசிபிள், யாராச்சும் பேசணும்னு நினச்சோன்னா பாசிபிள் கிடையாது, ரைட்டாக? ஆனால் மஸ்க் வந்து டெக் பாலிசி ஃப்யூச்சரில் பெரிய இம்பேக்ட் இருக்கலாம் அப்படின்றத வந்து சொல்ல வராரு. சில பேர் சொல்கிறாங்க இது 2026 வரும் ஒரு புதிய புரட்சிக்கே தொடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக